இந்த மோடியின் முடிவு என்பது 400 ப்ளஸ்னாங்க, வெல்லப்பட முடியாதவர் என்று சொன்னார்கள். ஆனால் அதெல்லாம் மாறி இப்போ வந்து ஒரு ஸ்டெப் பின்னால் போய் இந்த முதல் ஃபேஸ் ரெண்டாவது ஃபேஸ் எலெக்ஷன் முடிந்த பிறகு, குறிப்பாக முதல் ஃபேஸ் எலெக்ஷன் முடிந்த பிறகு அவருடைய பேச்சு வந்து மாறி இருப்பதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு விதமாக மாறி இருக்கு. ஒன்று, என்னை யாரும் வெல்ல முடியாது, நான் வர்றதை தவிர வேறு வழி கிடையாது, நான் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த 100 நாளைக்கு என்ன செய்யணும்னு ரிசர்வ் பேங்க்லேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டு உத்தரவு போட்ட நபர், காங்கிரஸ் வெற்றி பெற்றால் உங்களுக்கு இப்படி ஆயிடும்னு பேச வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. இது வந்து ஒரு மாற்றம். காங்கிரஸ் வெற்றி பெற்றால் என்று மோடி தன்னுடைய வாயால் பேச வேண்டிய ஒரு மாற்றம் வந்திருக்குது. அது முதல் சுற்று தேர்தலில் அது தனக்கு சாதகமாக இருக்கும் என்று இவ்வளவு சுற்று தேர்தல்களை தேர்தல் ஆணையத்தை வைத்து ஏற்பாடு செய்தார். ஆனால் இந்த முதல் சுற்று என்பது தமிழ்நாடு உள்ளிட்ட இடங்கள் அவர்களுக்கு எதிர்மறையானது. இப்போ இது ஒரு பேண்ட்வேகன் எஃபெக்ட் மாதிரி தமிழ்நாடு எப்படி போகுதோ அந்த திசையில் மற்ற இடங்கள் எல்லாம் போகும், முழுமையாக இல்லை என்றாலும் ஓரளவுக்கேனும் போகும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பது அவர்களுக்கு பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் விளைவுதான் அபாண்டமான பொய்களை மோடி பேசுகிறார். ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு நாளாந்தர அரசியல்வாதியை விட கேவலமாக கீழே இறங்கி பொய்களை, கர்நாடகா தேர்தலுக்கு 4 நாள் முன்னால் இவர் தான் சித்தராமையா தான் முஸ்லீமுக்கு இடஒதுக்கீடு இப்படி கொடுக்க பண்ணியிருக்காரு, பிசி இடஒதுக்கீடை பிடுங்கி இவங்களுக்கு கொடுக்க போகிறாருன்னு சொல்கிறாரு. அது முழு பொய். 30 ஆண்டுகளாக அந்த சிஸ்டம் அங்கே அமலில் இருக்குது. அதுக்கு வந்து அவங்க தேவகவுடா இவங்க ஆட்சியில் இருந்தபோது என்பதெல்லாம் வந்து வெளியே வந்துருச்சு. 15% முஸ்லீம்களுக்கு மத சிறுபான்மையினருக்கு கொடுக்க போகிறாங்க, தலித்துகளுடைய இடஒதுக்கீட்டை பிடுங்கி, இது வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ இப்படியெல்லாம் பேச வேண்டிய நிலை ஏன் ஏற்பட்டது அப்படின்றத பார்க்கும்போது ஒரு கோணத்தில் பார்த்தாக்க பயந்துட்டாங்க. பயந்து போனதனால்தான், தோல்வி நிச்சயம் என்று கருதுவதால் தான் இவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கி வந்து அவர் பொய் பேச தொடங்கி இருக்கிறார் என்பது இதை பற்றிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல். இப்போ காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை அவர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவங்க நினைச்ச மாதிரி முக்கியமானதை சொல்ல விட்டுட்டேன், இந்த ராம் மந்திர், அது எல்லாரும் சொல்கிறாங்க, அது பெரிய ஃப்ளாப். அது ராமர் கோயில், அதுக்கு வந்து ஏதோ கண்ணாடியை வச்சு லைட் அடித்து அதுக்கு ஏதோ ஒரு சீன்லாம் போட்டு அதை மோடி வந்து உட்காந்து பார்க்குறாராம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் காலுக்கு கேமரா வருது, செருப்பை கழட்டி போட்டு பார்க்குறாரு என்ன அப்படின்னு சொல்லி அதை காட்டுறாங்க. இப்படி என்னெல்லாம் பில்டப் கொடுத்தும் அது எடுபடலை. அந்த அருண் கோவில்னு ஒரு நடிகர், அவர் வந்து 80களில் ராமானந்த் சாகருடைய ராமாயணம் வந்து தூர்தர்ஷனில் வந்தது. அப்போ ராமன் அவர், இப்போ அவர் வந்து 60+ என்ன இப்போ இந்த ராமர் ஒர்க் ஆகலை, இந்த கோயில் ராமர் ஒர்க் ஆகலைன்னு உடனே அந்த ராமரை கொண்டா அப்படின்னு அந்த ஆளை கொண்டாந்துட்டாங்க. அந்த ஆளை கொண்டாந்து வண்டியில் ஏற்றி மீரட்டில் நிற்க வச்சுருக்கிறாங்க. மீரட்டில் அவர் போனால் அவரை ராமர்னு ஒத்துக்க மாட்டேன்றாங்க மக்கள். அப்போ அந்த ஆள் என்ன செய்கிறாராம், அந்த ராமர் இருக்கார்ல தூர்தர்ஷன் ராமர், அந்த ஃபோட்டோவை கையில் பிடிச்சிட்டு இந்த ராமர் தான் நான் அப்படின்னு பேசி ஓட்டு கேட்குறார். ஒரு விஷயம் ஒன்று படித்தேன் சமீபத்தில். அவர் முதலமைச்சராக மோடி இருந்தபோது மன்மோகன் சிங்கை போய் பார்த்தாராம். மன்மோகன் சிங் பிரதமர். நம்ம புல்லட் ட்ரெயின் விட்டால் நல்லா இருக்கும்னாராங்க அவர். மன்மோகன் சிங்கிட்ட புல்லட் ட்ரெயினில் எவன்யா போவான்னு கேட்டிருக்காரு அவர். அது எவனும் போக மாட்டான்றது எனக்கும் தெரியும், நமக்கு ஒரு கெத்தாக இருக்கும் அப்படின்னு இது மேடையில் பேசியிருக்கிறார் அவர். இப்போது இது எனக்கு எதை பார்க்க தோணுதுன்னா, ஹிட்லருடைய புகழ்பெற்ற ஒரு வாசகம் இருக்குது, people need bread and circus அப்படின்னு சொல்லி. மக்களுக்கு வேண்டியது பிரெட்டும் சர்க்கஸும் தான். பிரெட் என்பது 5 கிலோ அரிசி, சர்க்கஸ் தான் பட்டேல் சிலை, புல்லட் ட்ரெயின், ராக்கெட் விட்றேன், சந்திரனுக்கு போகிறேன். இப்போ யோகேந்திர யாதவ் அந்த மாநிலங்கள்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குதுங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குது, விலைவாசி ஏறிடுச்சு, எல்லா பிரச்சனையும் சொல்கிறாங்க. ஆனால் நாடு வந்து முன்னேறி இருக்குது, இது மக்கள் இப்படி சொல்லுகிறார்கள் அப்படின்னு ஒரு 3 மாநிலத்தில் போயிட்டு வந்து சொல்கிறார். எப்படி நாடு முன்னேறி இருக்குது? எப்படின்னா, இப்போ உலக நாடுகள்லாம் நம்மளை மதிக்குது. எப்படி மதிக்குதுன்னா, மோடி எல்லாரையும் போய் கட்டி பிடிக்கிறாருல்ல, ஒரு உலக நாடுகள் பூரா கட்டி பிடிக்கிறாரு. அப்புறம் இது ஒரு இல்யூஷன், இந்த மயக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நாட்டு நலன் வேறு, தன்னுடைய நலன் வேறு என்று கருதக்கூடிய நிலையில் மக்கள் வைத்திருக்கப்படும் வரையில் இந்த பிரச்சனையை வந்து தீர்ப்பது முடியாது என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.